சிவன் பார்வதி மகள் அசோக சுந்தரி பற்றி தெரியுமா? முருகன் கைலாசத்தை விட்டு சென்றவுடன் பார்வதி தேவியார் மிகவும் மனம் வருந்தினார். அந்த வருத்தத்தினை போக்குவதற்காக சிவபெருமான் அவரை அழகிய நந்தவனத்திற்கு அழைத்துச் சென்று கற்பக விருச்சகம் என்ற ஒரு மரத்தினை அவருக்கு அன்பளிப்பாக அளித்தார். இந்த மரத்திடம் நீ என்ன வேண்டினாலும் அது உனக்கு கிடைக்கும் என்று வரமளித்தார். தான் பெற்ற மகனை பிரிந்த பார்வதி தேவியார் என் வேதனையை போக்குவதற்கு ஒரு மகள் வேண்டும் என்று வரம் கேட்டார். அவர் கேட்டது போல ஒரு பெண் குழந்தையை அந்த மரம் கொடுத்தது. பார்வதி தேவியின் துக்கத்தை போக்க வந்ததால் அந்த பெண்ணிற்கு அசோக சுந்தரி என்று பெயர் கொடுத்தார்கள். அசோகம் என்றால் துக்கமில்லாமை, சுந்தரி என்றால் அழகான பெண் என்று அர்த்தம். ஒரு சமயம் அசோக சுந்தரி நந்தவனத்தில் இருக்கும் பொழுது ஹீண்டா என்ற அரக்கன் அவர் மேல் காதல் வயப்பட்டு அவரிடம் தன் விருப்பத்தை வெளிப்படுத்துகிறார். ஆனால் அசோக சுந்தரி அதை மறுத்து விடுகிறார். இதில் மனம் வருந்திய அரக்கன் முதியவர் போல் உருமாறி அசோக சுந்தரியின் முன் சென்று, இந்த வயதானவரை என் வீட்டு வரைக்கும் அழைத்துச் சென்று விடு என்று கூறினான். ஆனால் அவனின் சுய ரூபத்தை அறிந்த அசோக சுந்தரி, எனக்கு வரப்போகும் கணவனால் தான் உனக்கு மரணம் ஏற்படும் என்று சாபமளித்து அந்த இடத்தை விட்டு சென்றான். அடுத்த பாகம் நாளை.